வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi, the laws of the spirit world, ஆன்ம உலகின் விதிகள் என்ற புத்தகத்தினுடைய கருத்தாக்கம் கருவை தொடர்ந்து நாம் பார்த்துட்டே இருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதில் பாகம் 2 கேள்வி பதில்கள் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அன்பான ஒரு வேண்டுகோள். அதே போல் இந்த ஒரு வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டு போங்க, ஆன்ம உலகின் விதிகள் அப்படிங்கிற அந்த டாப்பிக்கில் உங்களுக்கு முதல்லேருந்து இருக்கும், அந்த வரிசையாக கேளுங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்களை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அதுபோல் அதில் நிறைய டாபிக் இருக்குது, உங்களுக்கு பிடிச்ச டாபிக் எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ரொம்ப சுவாரஸ்யமாகவும் அருமையான ஒரு தலைப்புகள்லையும் இது இருக்குது. அதாவது என்ன கேட்டிருக்காங்க, இன்றைக்கி என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த விஷயங்கள் எதிர்மறை கர்ம வினையை உருவாக்குகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்தெந்த விஷயங்கள் தான் எதிர்மறை கர்ம வினையை உருவாக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அதுக்கான பதில் அவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்களே உங்களுக்கு தீங்கு ஏற்படுத்திக் கொள்ளுதல் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனிச்சிக்காமல் இருக்கிறப்ப உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறீங்க. அதுமாதிரி மருந்து உட்கொள்கிறது, அதிகமான மருந்து, போதை மருந்து உட்கொள்கிறது, புகைப்பிடித்தல், அதுபோல் பார்த்திங்கன்னா மது அருந்துதல், அளவுக்கு அதிகமாக உணவு அருந்துறது, ஊட்டச்சத்து இல்லாமலோ உடற்பயிற்சி பண்ணாமல் இருக்கிறது, இது மாதிரி நல்ல பழக்கங்கள் எதையுமே செய்யாமல் மோசமான பழக்கங்களும் எதிர்மறையான சிந்தனைகளையும் நடவடிக்கைகளையும் உங்களுடைய ஆன்மாவை சீரழிக்குது. அப்போ இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால உங்களுடைய கர்மவினை எதிர்மறை கர்மவினையாக மாறுது. அடுத்தது மற்றவங்களுக்கு தீங்கு விளைவிக்கிறது, உடல் ரீதியாகவோ அப்படி இல்லைன்னா அவங்களை காயப்படுத்துறது, அவங்கள உணர்ச்சி ரீதியாக வேதனைப்படுத்துறது, அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வலி கொடுக்குற மாதிரி ஏதாவது செய்கிறது, உணர்ச்சி ரீதியாக வலி கொடுக்குற மாதிரி பண்ணுறது, அவங்கள திட்டுறது, மோசமான வார்த்தைகளால் திட்டுதல், மனசுக்குள்ளேயே வஞ்சம் வைத்து கொண்டு நம்மளுடைய எண்ணங்களாலையும் சிந்தனைகளாலையும் அவங்கள வந்து திட்டுறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய கர்ம வினையை அதிகப்படுத்தும். அடுத்ததாக நீங்கள் உங்களுக்கு வந்திருக்கிற பிரச்சனைகளை வந்து ஏற்றுக்காமல் அதை வந்து என்ன பண்ணுறதுன்னா அந்த உண்மையை இது பண்ணாமல் அதை வந்து தள்ளி போடுறது, அல்லது வந்து அந்த பிரச்சனையை வந்து எதையுமே தீர்க்காமலே இருக்கிறது, அதை வேறு ஒருத்தவங்கள்ட்ட மாற்றி விடுறது, இல்லை அதை கண்டு ஒளியிறது, இந்த மாதிரி காரணங்களாலையும் உங்களுடைய எதிர்மறை கர்மவினை அதிகரிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆன்மாக்களுடைய தவறான நடத்தைகளை நம்ம வந்து பொறுத்துக்கணும். அவங்க அதை வந்து அவங்க எங்கே தவறிழைத்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் அவங்கக்கிட்ட விளக்கி சொல்லணும். அதே நேரத்தில் அவங்க உங்கள் பேச்சை கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களுடைய விருப்பம். ஆனால் அவர்கள் உங்களை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்றதுக்கு மட்டும் நீங்கள் அனுமதிக்கக்கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா நீங்கள் தீவினையை ஊக்கப்படுத்துறீங்க அப்படின்னு ஆகிடும். ஒரு தீய நபர்கிட்ட நீங்கள் இனிமையாகவும் நடந்துக்கக்கூடாது. அதாவது இனிமையாக நடந்து கொள்வது அப்படின்னா அவர் செய்கிறதுக்கெல்லாம் ஓ பரவாயில்ல பரவாயில்ல சூப்பர் சூப்பர் அப்படிங்கிற மாதிரி பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்படி செஞ்சீங்கன்னா நீங்கள் அவரை ஊக்கப்படுத்துறீங்க. அப்போ நீங்களும் அந்த கூட்டத்தை சேர்ந்த நீங்களாக ஆயிடுவீங்க. அப்போ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது நீங்கள் வந்து அவர்களை அடையாளம் கண்டு கொண்டு அவர்களுக்கு முடிஞ்ச வரை நல்ல வழிகளை போதனை பண்ணுங்கள், நல்ல வழிகளை சொல்லிக் கொடுங்க. அது கேட்கலங்கிறது அவங்களுடைய பொறுப்புங்க. ஆனால் சொல்லாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது முக்கியம். அடுத்ததாக பொறுப்புகளை தவிர்க்கிறது. எடுத்துக்காட்டாக என்னென்ன பொறுப்புகள் நமக்கு இருக்குது? நம்மளுடைய பெற்றோர்கள் வயதான காலத்தில் அவங்கள கவனிக்கிறது, அவங்கள முறையாக அன்போட எந்த ஒரு உள்ளார்ந்த நோக்கமும் இல்லாமல் அதை செய்கிறது. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளை அன்புக்குரியவர்களை எல்லாம் நம்ம பாதுகாக்கணும், காக்கணும், அவங்களுக்கு தேவையானவற்றை செஞ்சு கொடுக்கணும். குழந்தைகளுக்கு நல்ல கல்வியையும் நல்ல ஒழுக்கங்களை பயிற்றுவித்தல், அவங்கள வந்து ஒரு சிறந்த குழந்தைகளை உருவாக்குறது, இந்த மாதிரியான பொறுப்புகள்லேருந்தெல்லாம் நம்ம வந்து தட்டி கழிக்கிறது அல்லது வந்து அதை வந்து விட்டு விலகி இருக்கிறது. இதெல்லாம் வந்து ஒருத்தருடைய எதிர்மறை கர்ம வினையை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தவறு செய்வதற்கு மற்றவங்களை ஊக்கப்படுத்துறது, தவறான பாதையில் வழி நடத்துறது, இல்லைனா அவங்கள தவறான பாதையில் நம்ம வழி நடத்துறது, போதை மருந்துகளை அருந்த வைக்கிறது, இல்லை வந்து அதேமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி வேலைகளில் ஈடுபடுத்துறது, உயிர்களை வதை செய்யக்கூடிய விடயங்கள், அந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் நம்ம வந்து பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கெல்லாம் நாம் வந்து நாம் செஞ்சாலும் சரி அல்லது இன்னொருத்தரை செய்கிறதுக்கு நம்ம பழக்கப்படுத்தினாலோ அல்லது வழிகாட்டினாலோ அதுவும் உங்களுடைய எதிர்மறை கர்ம வினைகளை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து செல்லம் கொடுத்து அவங்களை கெடுக்கக்கூடாது, அது உங்களுடைய எதிர்மறை கர்ம வினையை உருவாக்கும். ஏன்னா குழந்தைகளை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பயிற்சி அளிக்கணும். அவங்க வந்து ஆன்ம உலகத்தினுடைய தொடர்பில் இருக்கிறதுனால அதை வந்து நீங்கள் சரியாக அவங்க சொல்கிற விஷயங்களை கேட்கணும், உட்காந்து அவங்களுக்குன்னு ஒரு நேரம் கொடுக்கணும். நீங்கள் வந்து ஒரு மோசமான கர்ம வினையை உருவாக்கக்கூடிய நபராக மாறிடக்கூடாது. அப்புறம் வந்து காது கொடுத்து கேட்கணும். ஒரு குழந்தையோட ஆழ்மனம் எப்பயுமே திறந்திருக்கும். அந்த குழந்தை வந்து அதோட உள்ளுணர்வுலேருந்து தான் எல்லாத்தையுமே சொல்லும். அப்போ அதை வந்து நம்மளுடைய சுயநல நோக்கங்களுக்காக அது வந்து குழந்தை வந்து தன்னோட சுயநல நோக்கத்துக்காக சில நேரம் நம்மளை பயன்படுத்த பார்க்கும். அதுக்கு நாம் செவி சாய்த்திடக்கூடாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப அற்புதமான விஷயங்கள்ங்க. உண்மையிலே இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் திரும்ப திரும்ப நீங்கள் கேளுங்க. நீங்கள் வந்து நாம் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோமா அப்படின்னு கேட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அது புரியும். அப்புறம் வந்து பூமிக்கடியில் பூமியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆன்மீக குறிக்கோள் என்ன அப்படிங்கிறத இன்னும் தெரிஞ்சுக்காமலே இருக்கிறது, அதை நிறைவேற்றுறதுக்கு தவறுறது, இது ஒரு முக்கியமான காரணம். அடுத்து தற்கொலை செய்து கொள்ளுதல் அல்லது ஆன்மா தன்னுடைய பயணத்தை முழுமையாக நிறைவு பண்ணுறதுக்கு முன்னாடியே அதை அனுமதிக்காமல் நீங்கள் இந்த மாதிரி தற்கொலை செய்யறதுங்கிறது எதிர்மறை கர்ம வினையை சம்பாதிக்கிறீங்க. அதை விட நீங்கள் ஒரு தளம் கீழேயே போயிடுவீங்க, ஒரு தளம் கீழ்த்தளத்துக்கு நீங்கள் போயிடுவீங்க, மோசமான தளத்துக்கு போயிடுவீங்க. நீங்கள் தேர்ந்தெடுத்துள்ள வாழ்க்கை சூழ்நிலைகளுக்கும் நீங்களே முற்றுப்புள்ளி வைக்கிறீங்க. அப்போ கடவுளோட விதிப்படி நீங்கள் தான் உங்களுடைய இறுதி நாட்களை தேர்ந்தெடுக்கிறீங்க. அப்போ கடவுள் தான் உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கிறாரு.
அப்படி இருக்கிறப்ப அதை முடிக்கிறதுக்கான உரிமை உங்களுக்கு கிடையாது. நீங்கள் முடிச்சுக்கிறதுக்கான உரிமை உங்களுக்கு கிடையாது. அந்த மாதிரியான செயல்களை யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்க மோசமான கர்ம வினைகளை உருவாக்கி அந்த ஆன்மா இருள் சூழ்ந்த நிலைக்கு போகுது. இந்த பூமியில் வந்து வாழ முடியல, அதுக்கு பயந்து இதுக்கு பயந்து, குடும்பத்துக்கு பயந்து, ஒவ்வொரு விஷயங்களுக்காக தான் வாங்கி வச்ச கடனுக்காக பயந்து அல்லது தான் உருவாக்கின செயல்களுக்காக வரக்கூடிய விளைவுகளுக்கு பயந்து ஒருத்தன் இந்த முடிவை எடுத்தா அப்படின்னா அந்த ஆன்மாவை பாதாளத்தில் தள்ளுறாங்க அப்படின்னு அர்த்தம்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது, சில சமயங்களில் சரியான செயல்களை செய்வதற்கான பொறுப்பை அவங்க ஏற்றுக்கிறதே கிடையாது, அதற்கான துணிச்சலும் அவங்கக்கிட்ட இருக்கிறதில்ல. நீங்கள் தவறான தேர்ந்தெடுப்புகளை எடுத்துக்கொள்கிறது, அப்படி பண்ணுறதுனால உங்களுடைய சுதந்திரத்தை பயன்படுத்தி சரியான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு பதிலாக வெறும் பார்வையாளராகவே இருக்கிறது, எதுலேயுமே ஈடுபடாமல் இருக்கிறது. நான் ஏன்ப்பா எனக்கு வம்பு தும்பே வேணாம்ப்பா, எதையுமே நான் செய்ய மாட்டேன், ஏதாவது செஞ்சால் தானே தப்பு அப்படிங்கிறத விட எதையுமே செய்யாமல் அப்படியே சும்மா இருக்கிறேன் அப்படிங்கிறதே மிகப்பெரிய தவறு. நீங்கள் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா ஏதாவது ஒரு செயல்கள் இந்த உலகத்தில் உள்ள உயிர்களுக்கு பயன்படுற மாதிரி செய்யணும். நான் எதுவும் செய்ய மாட்டேன், ஏன் நான் உண்டு என் குடும்பம் உண்டு இப்படி தான் இருப்பேன் அப்படின்னா அதுவே உங்களுக்கு எதிர்மறையான கர்ம வினைகளை உருவாக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வாக தான் இவங்க பார்க்குறாங்க. சரிங்களா? அப்புறம் வந்து சின்ன வயசில் இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா குதூகூலமாக இருக்கிறதுக்கு விரும்புகிறாங்க. தாங்க வந்து இளைஞர்களாக இருக்கப்ப வாழ்க்கை நல்லா அனுபவிக்கணும் அப்படின்னும், தவறான செயல்களை செய்யணும், இதெல்லாம் ஜாலியாக இருக்கிற வயசு, இந்த மாதிரி பல விடயங்களை வந்து இவங்களாவே உருவாக்கி வச்சுருக்காங்க. அப்படியெல்லாம் பண்ணுறதுனால இந்த புவி உலக பயணத்தை வந்து மகிழ்ச்சி அனுபவிக்கிறதா ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஆன்மாவை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இருள் நிலைக்கு காவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த மாதிரி இருக்கிற வயசில் அந்த ஆன்மாக்கள் வந்து இது மாதிரி இருளான ஒரு நிலைக்கு தள்ளப்படுது. அப்போ இருளான அந்த நிலைக்கு அது வந்து தள்ளப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்பயுமே நினைவில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூமியில் ஒருத்தர் எப்படி தன்னுடைய கர்ம வினையை தீர்க்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பிரச்சனையை நீங்கள் ஏற்றுக்குங்க. எந்த ஒரு முட்டுக்கட்டை வந்தாலும் அதுலேருந்து ஒருபோதும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா விலகி ஓடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோம்?
அப்போது நம்மளுடைய பிரச்சனைகளை வந்து நம்ம என்ன பண்ணுறது இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை கண்டு ஓடி ஒதுங்கி பயந்துடுறது, அந்த மாதிரி இருக்கிறது. அடுத்து அதாவது இது வந்து எப்படி வந்து ஒருத்தர் வந்து பூமியில் ஒருவர் எப்படி கர்ம வினையை தன்னுடைய கர்ம வினையை தீர்க்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போது கர்மவினையை தீர்ப்பது அப்படிங்கிறது சில வழிகாட்டி இதெல்லாம் செஞ்சிங்கன்னா தீர்த்திடலாம். இந்த மாதிரி ஓடக்கூடாது. அடுத்து சூழ்நிலையை மாற்றுறதுக்கும் அதை சிறப்பாக கையாளுறதுக்கும் ஒரு உண்மையான விருப்பம் உங்ககிட்ட இருக்கணும். ஒரு சூழ்நிலையை மாற்றணும் அப்படின்னாலோ அதை கையாளுறதுக்கோ உங்கள்கிட்ட விருப்பத்தோடு அதை செய்யணும். அடுத்ததாக உங்களுடைய சொந்த வளர்ச்சிக்காக இந்த ஆவி உலகில் வந்து நீங்கள் ஆவி உலகத்துலேருந்து இதை நீங்கள் தான் தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க அப்படின்னு புரிஞ்சுட்டு உங்களுடைய இப்போ இருக்கிற வாழ்க்கையில் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய விளைவு இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ சோதனைகளும் பயிற்சிகளும் உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறத நீங்கள் உங்களை மேம்படுத்தி கொள்வதுக்காக தான் இதெல்லாம் உங்களுக்கு வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து அது மேலே உங்களுக்கு எதிர்ப்பு இல்லாமல் உங்களுடைய பிரச்சனையை பற்றி நீங்கள் வந்து என்ன பண்ண மாட்டீங்கன்னா எதிர்மறையாக யோசிக்காமல் நேர்மறையாக சிந்திக்கணும். அப்படி சிந்திச்சிங்க அப்படின்னா உங்களுடைய கர்மவினையை எளிதாக தீர்க்க முடியும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு முட்டுக்கட்டையும் அல்லது ஒரு சோதனை அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் அந்த சோதனையில் தோற்றுட்டீங்க அப்படின்னா அது மீண்டும் மீண்டும் உங்ககிட்ட வந்துகிட்டே இருக்கும். அப்போ ஒவ்வொரு முறையும் அது மேன்மேலும் கடினமாகும். நீங்கள் ஒரு முட்டுக்கட்டைன்னு நினச்சி அதுக்கிட்ட தோத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது திரும்ப திரும்ப வரும், அது இன்னும் மோசமாக வரும், அது ரொம்ப உங்களுக்கு கடினமாக இருக்கும். அப்போ அதை ஒரு சிரத்தையோட அதை ஒரு விருப்பத்தோடு நீங்கள் கையாண்டீங்க அப்படின்னா அதை உங்களால் வெற்றி கொண்டு அடுத்த நிலைக்கு போக முடியும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நேர்மறையாகவும் கடவுள் மீது நம்பிக்கையோடும் எப்பயுமே இருங்க. உங்களுடைய வலிமையும் ஞானத்தையும் கொடுக்கும், உங்களுக்கு வந்து வலிமையும் ஞானத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு இறைவன்ட்ட எப்பயுமே கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அதிகப்படியான கர்ம வினையை சம்பாதிக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அறிவார்ந்த விதத்தில் செயல்படுங்க. நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு சின்ன செயல்கள் கூட பாவத்திற்கு கூட நீங்கள் பொறுப்பேற்று தான் ஆகணும் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு துளி நீர் பெருங்கடலை உருவாக்க எப்படி ஒரு நீரோட ஒரு சின்ன சின்ன துளிகள்லாம் கூட சேர்ந்து தான் ஒரு பெருங்கடலை உருவாக்குதோ, அது போல தான் கர்ம வினைகளும் ஒரு சின்ன சின்ன செயல்களுக்கு கூட பின் விளைவுகள் இருக்கும். அப்போ அந்த செயல் நல்லதாக இருந்தால் அதற்கான பின் விளைவுகள் நல்லதாக இருக்கும். அது மோசமானதாக இருந்தால் அதோடைய பின் விளைவுகள் மோசமாக தான் இருக்கும். அப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய செயல்கள் மேலே கவனம் வச்சுக்கணும். அடுத்து பயணங்கள். இந்த வாழ்க்கை பயணத்தை வந்து மற்றவங்களோட ஒப்பிடாதீங்க. அவருக்கு நல்லா இருக்குது, இவர் நல்லா வாழ்ந்துட்டுருக்காரு, அவர் நல்லா வாழ்ந்துட்டுருக்காரு, எனக்கு மட்டும்தான் இப்படி மோசமாக இருக்குது, நான் ரொம்ப வேதனையாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் எப்பயுமே எண்ணாதீங்க. ஒருபோதும் அந்த மாதிரி கேள்வி எதுவும் எழுப்பாதீங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான எண்ணம். அது உங்களுடைய வளர்ச்சியை முழுசுமாக தடுத்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வெளிமனதை கட்டுப்படுத்தி உங்களுடைய ஆழ்மனம் சொல்கிறதை கேட்டுகிட்டே இருங்க. ஒரு ஒரு ஏதாவது ஒரு பேரிடர் வருது அப்படின்னா அப்போ அமைதியாக இருந்து அது உங்களை வழி நடத்தும். அதேமாரி உங்களுடைய வாழ்க்கையில் நிகழ்கிற விஷயங்களுக்கு மற்றவங்களை ஒருபோதும் நீங்கள் குறை சொல்லாதீங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் தான் பொறுப்பேற்கணும். நீங்கள் விரும்புகிற நேரத்தில் உங்களால் மாற முடியும். நிறைய மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பலவீனமாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அவங்க அது மாதிரி தேர்ந்தெடுக்கிறதே இல்லை. ஏதாவது ஒரு உங்களுக்கு இந்த உங்கள் வாழ்க்கை ரொம்ப சங்கடமாக இருக்குன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள் மட்டும்தான் அப்படிங்கிறத பொறுப்பேற்றுக்கோங்க அப்படின்றாங்க. அப்புறம் நீங்கள் ஒரு பிரச்சனையில் இருந்தாலோ அல்லது வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கிறப்போ சின்ன சின்ன அன்பான காரியங்கள் மூலமாக நீங்கள் என்ன பண்ணலான்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்படி உங்களுடைய கவனம் அங்கே மற்றவங்க மேலே திரும்பும் போதும் சரி, அவங்கள அன்பான உபசரிப்போடு நீங்கள் பண்ணுறப்ப உங்களுடைய மனதுக்குள்ளே ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அப்போ அந்த நல்ல மாற்றம், நேர்மறையான சிந்தனை உங்களை வந்து நல்லபடியாக உருவாக்குறதுக்கும் நல்ல விதமாக மாற்றுவதற்கும் அது உதவி செய்யும். அப்போ வந்து அந்த பிரச்சனையை எளிதாக நீங்கள் கையாண்டுருவீங்க. அப்போ நீங்கள் யாருக்கு உதவி செய்கிறீங்களோ அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்குது. அதனால நீங்கள் அதை செய்கிறதுக்கு தவறாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நடவடிக்கை எடுங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையுமே செய்யுங்க. மற்றவற்றை உங்களால் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அது எல்லாம் செய்யுங்க. மற்றதை வந்து நீங்கள் கடவுள்கிட்ட கொடுத்துடணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா எல்லாத்தையுமே நீங்களே பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது இப்போ வந்து என்னென்ன நம்ம விஷயங்களை பார்த்துருக்கோம்னா, கர்மவினையை எப்படி எளிதாக கழிக்கிறதுங்கிறதும், எதெல்லாம் கர்மவினைக்கான முக்கியமான காரணமாகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். அந்த விஷயங்களில் நாம் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த ஒரு பாட்டை திரும்ப கேட்டிங்கனாலே நாம் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இங்கே தெளிவாக தெரிஞ்சிருங்க. அதை வச்சு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ரொம்ப வளமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக வாழ முடியும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிவண்ணன் Pirabanca sakthi. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.